கொழும்பை பிறப்பிடமாகவும் கனடா Toronto வை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ராஜலட்சுமி சோமசுந்தரம் அவர்கள் பதினாறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான முத்தையாப்பிள்ளை செல்வபாக்கியம் தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான திரு திருமதி கதிரவேலு தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற டாக்டர் சோமசுந்தரம் அவர்களின் அன்பு மனைவியும், மனோகரி குலச்சந்திரன், மகேந்திர ராசா சோமசுந்தரம், சிவகுமார் சோமசுந்தரம் ஆகியோரின் பாசமிகு தாயாரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.